அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. நாளை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து சங்கடஹர சதுர்த்தி வருவதால் அங்காரக சதுர்த்தி என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. இந்த நாளில் விநாயகப் பெருமானையும் முருகப்பெருமானையும் நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானையும் எப்படி வழிபடுவது என்பதை பற்றியும் வழிபடுவதால் ஏற்படக்கூடிய பலன்கள் பற்றியும் தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அனைத்து சங்கடங்களும் தீர இந்த விசேஷமான நாளை தவற விடாதீர்கள். இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விநாயகப் பெருமானுக்குரிய விரதங்களிலேயே மிகவும் சிறப்பு வாய்ந்த விரதமாக கருதப்படுவது சதுர்த்தி விரதமாகும். ஒரு மாதத்தில் இரண்டு சதுர்த்தி திதிகள் வரும். அமாவாசைக்கு பிறகு வரும் நான்காவது சதுர்த்தி திதியை வர சதுர்த்தி என்றும், பௌர்ணமி முடிந்து வரும் நான்காவது சதுர்த்தி திதியை சங்கடஹர சதுர்த்தி என்றும் அழைக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு கிழமையிலும் வரும் சதுர்த்தி திதியானது ஒரு சிறப்பு பெயரால் அழைக்கப்பட்டு ஒரு அற்புத பலனையும் தரவல்லது. அந்த விதத்தில் செவ்வாய்க்கிழமை வரும் தேய்பிறை சதுர்த்தியானது அங்காரக சங்கடஹர சதுர்த்தி என்று சிறப்பித்து அழைக்கப்படுகிறது. சங்கட என்றால் சங்கடங்கள், ஹர என்றால் தீர்த்து வைத்தல். நம்முடைய சங்கடங்கள் அனைத்தையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதமே இந்த சதுர்த்தி விரதமாகும். இந்த அங்காரக சதுர்த்தியை அங்கார்கி சங்கஷ்டி சதுர்த்தி என்றும் சொல்வார்கள். சதுர்த்தி என்றால் விநாயகப் பெருமானையும், சஷ்டி என்றால் முருகப்பெருமானையும் குறிக்கிறது. இந்த நாளில் நாம் விரதமிருந்து விநாயகப் பெருமானையும் செவ்வாய்க்கிழமை என்பதாலும் செவ்வாய் பகவானுக்குரிய தெய்வமான முருகப்பெருமானையும் வணங்கினால் கடன் நீங்குவதோடு எதிரி தொல்லை இருக்காது, தீராத நோயும் தீரும். அங்காரக சங்கடஹர சதுர்த்தி விரதத்தை யாரெல்லாம் கடைபிடிக்கலாம்? இந்த விரதம் நாளை செவ்வாய்க்கிழமை அன்று கடைபிடிக்கப்படுகிறது. அங்காரக சதுர்த்தி செவ்வாய்க்கிழமை வருவதால் ஜாதகத்தில் செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள், நிலம், வீடு மற்றும் சொத்து சார்ந்த பிரச்சனைகள் இருப்பவர்கள், கடன் தொல்லையால் அவதிப்படுபவர்கள், உடல் நோய்வாய்ப்பட்டவர்கள் நாளை விரதமிருந்து விநாயகரை வணங்கினால் விரைவில் இந்த தொல்லைகள் நீங்கும் என்பது ஐதீகம். அங்காரக பகவானுக்கு சதுர்த்தி நாள் எப்படி விசேஷமானது என்பதை பார்க்கவ புராணம் நமக்கு விளக்குகிறது. பரத்வாஜ முனிவரால் கைவிடப்பட்ட குழந்தை பூமியில் கிடந்தது. அதை அதிசயத்துடன் பார்த்த பூமிதேவி வாரி அணைத்து கொண்டாள். தனக்கு ஆண்டவனால் அளிக்கப்பட்ட வரப்பிரசாதம் என்று மகிழ்ந்தாள்.
அந்த குழந்தையின் உடல் மாலை நேரத்தில் செவ்வானம் போல் சிவந்து ஒளியுடன் விளங்கியதால் அங்காரகன் என்று பெயரிட்டு பிரியமுடன் வளர்த்து வந்தார். குழந்தை அங்காரகன் வளர்ந்து சிறுவனானான். தனது தந்தையை பார்க்க விரும்பினான். பூமி தேவி பரத்வாஜரிடம் கொண்டு போய் ஒப்படைத்தார். அழகு பொருந்திய தன் மைந்தனை அன்போடு அணைத்து கொண்டார் மகரிஷி. உரிய காலத்தில் அங்காரகனுக்கு உபநயனம் செய்து வைத்து வேதத்தை அவனுக்கு போதித்தார். மேலும் தனது இஷ்ட தெய்வமான விநாயகப் பெருமானின் மூல மந்திரத்தையும் உபதேசம் செய்தார். அங்காரகன் தந்தை காட்டிய வழியில் தனித்திருந்து தவ வாழ்க்கையை மேற்கொண்டான். விநாயகப் பெருமானின் பாத கமலங்களையே சரணம் என்று தியானித்து ஆயிரம் வருடங்களுக்கு மேலாக கடும் தவம் புரிந்தான். அங்காரகனின் தவம் பலித்தது. அங்காரகனுக்கு விநாயகப் பெருமான் காட்சியளித்து அருள் புரிந்தார். வானில் சந்திரன் உதயமாகும் நேரம் அது செவ்வாய்க்கிழமையானதால் தேய்பிறை சதுர்த்தி நாள். அங்காரகன் அருள் பெற்ற அந்த புனித நாளில் விரதம் அனுஷ்டித்து விநாயகப் பெருமானை வணங்கி துதிப்பவருக்கு அவர்களின் அனைத்து கோரிக்கைகளும் நிறைவேறும். சங்கடங்கள் எல்லாம் பறந்தோடும். பக்தர்களது துயர் நீங்கும். வாழ்க்கை வளம் பெருகும். எனவே அங்காரகனின் நாளான செவ்வாய்க்கிழமையில் வரும் சதுர்த்தி மற்ற சதுர்த்திகளை விட விநாயகருக்கு மிகவும் மகிழ்ச்சி தரவல்லதாக கருதப்படுகிறது. அங்காரக சங்கடஹர சதுர்த்தி விரதம் கடைபிடிக்கும் முறை. சதுர்த்தி நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி விநாயகப் பெருமானை வழிபட்டு விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். விரதம் இருக்க முடியாதவர்கள் பால், பழம் அல்லது எளிய சைவ உணவுகளை சாப்பிடலாம். வீட்டிற்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோவிலுக்கு சென்று பதினோரு முறை வலம் வர வேண்டும். மாலையில் விநாயகர் கோவிலுக்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகத்தில் கலந்து கொண்டு அருகம்புல்லும் செம்பருத்தி பூவும் கலந்து உங்கள் கைகளாலேயே கட்டிய மாலையை சாத்தி இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து கொழுக்கட்டை சுண்டல் நிவேதனமாக படைத்து தூப தீப ஆராதனைகளை கண்டு வணங்கி எட்டு சுற்றுகள் சுற்றி கொழுக்கட்டையையும் சுண்டலையும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க வேண்டும். பின் முருகப்பெருமானுக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வணங்கி நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானுக்கு பாதத்தில் கொஞ்சம் துவரம் பருப்பு வைத்து இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி ஒன்பது முறை வலம் வந்து வணங்க வேண்டும். வணங்கும் பொழுது செவ்வாய் பகவானின் காயத்ரி மந்திரத்தை கூறி வணங்க வேண்டும். பின் சந்திர தரிசனம் செய்து வீட்டிற்கு வந்து நிவேதனமாக படைத்தவற்றை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளலாம். கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டிலேயே மாலையில் விநாயகர் படம் அல்லது விக்கிரகத்திற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அருகம்புல்லும் செம்பருத்தி பூவும் சேர்த்த பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து கொழுக்கட்டை சுண்டலை நிவேதனமாக படைக்கலாம். முருகப்பெருமானுக்கு செவ்வரளி பூ மாலை சாத்தி ஒரு நெய் தீபம் ஏற்றி வைக்க வேண்டும். செவ்வாய் பகவானுக்கு ஒரு நல்லெண்ணெய் தீபமும் தீபமேற்றி சாம்பார் சாதம் நிவேதனமாக படைத்து விநாயகப் பெருமானின் மூல மந்திரத்தையும் செவ்வாய் பகவானின் காயத்ரி மந்திரத்தையும் முருகப்பெருமானின் மந்திரத்தையும் கூறி குறைந்தது ஐம்பத்தி நான்கு முறை, உங்களால் முடிந்தால் நூற்றி எட்டு முறை கூறி வழிபட வேண்டும். நாளை வருகின்ற அங்காரக சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமான், முருகப்பெருமான், நவக்கிரகத்தில் உள்ள செவ்வாய் பகவானை எப்படியெல்லாம் நாம் வழிபட்டால் நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேறும் என்பது என்பதை அனைவரும் தெல்ல தெளிவாக புரிந்து கொண்டிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு அனைவருக்கும் பயனுள்ள பதிவாக இருப்பதால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஒரு அற்புதமான பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.